ஜோதிட ரகசியங்கள் நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் அஸ்ட்ரோ ஆசியா. இன்னைக்கு வந்துட்டு தொடர் விபத்தும் மாரகாதிபதியும் அப்படின்னு சொல்லி ஒரு தலைப்புல நம்ம வந்து பார்க்க போறோம். யாருக்கெல்லாம் வந்து தொடர்ந்து விபத்து நடந்துகிட்டே இருக்கு, எல்லாருக்கும் ஒரு டைம் அல்லது ரெண்டு டைம் அப்படின்னு நடக்கும். சில பேர்த்துக்கு தொடர்ந்து விபத்து, வருஷத்துக்கு ஒரு விபத்து நடந்துகிட்டே இருக்கு. 4 விபத்து கூட ஒரு நபருக்கு நடந்திருக்கு, வருஷத்துக்கு ஒரு விபத்து அப்படின்னு சொல்லி அந்த விபத்துக்கள் எல்லாமே பெரிய அளவுலதான் இருந்திருக்கு. சோ இது மாதிரி நடக்குது அப்படின்னா அவங்களுக்கு எந்த மாதிரி தசாபுத்தி நடக்குது, லக்னாதிபதி எப்படி எந்த நிலைமையில இருக்காரு அப்படின்னு ஃபர்ஸ்ட் நம்ம பார்க்கணும். ஃபர்ஸ்ட் ஒரு ஜாதகருக்கு விபத்து ஏற்படுது அப்படின்னா அதுக்கு மூல காரணம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, லக்னாதிபதி போயிட்டு பாதகத்துல அமர்ந்து மாரகாதிபதியோ அல்லது மாரகாதிபதியோடைய தசாபுத்தி நடக்கணும். அப்படி நடக்கும் போதுதான் ஃபர்ஸ்ட் உங்களுக்கு விபத்து நடக்குது. அப்படி இல்லைன்னா அடுத்து எட்டாம் அதிபதியோட தசாபுத்தி நடக்கணும். எட்டாம் அதிபதியோட கூட வந்து கோச்சார ராகு கேது சேர்ந்து பயணம் பண்ணணும். சோ இந்த மாதிரி டயத்துல வந்து அவங்களுக்கு accident ஆகுது. அதுக்கு அடுத்து பாத்தீங்கன்னா லக்னாதிபதி போயிட்டு எட்டாம் இடத்துல உட்கார்ந்து அவரோட ராகு கேது வந்து சம்பந்தப்படுறது, இதுவும் விபத்துக்கு ஒரு முக்கிய காரணமாகுது. அதே மாதிரி பாத்தீங்கன்னா எட்டாம் அதிபதி லக்னாதிபதி நட்சத்திர பரிவர்த்தனைகள் ஆகிறது. நம்ம வந்து மேலோட்டமா பாக்கிறத விட சாரம் பார்க்காதவன் சோரம் போவான் அப்படின்னு ஒரு வார்த்தை சொல்லியிருக்காங்க. எதனால அப்படின்னா நம்ம வந்து எப்பவுமே மேலோட்டமா பார்க்காம இன்னும் கொஞ்சம் உள்ள போயிட்டு பார்க்கும்போது நமக்கு இன்னும் டோட்டலா எல்லா விஷயமும் தெரியும். மேலோட்டமா பார்க்கும்போது நட்சத்திர பரிவர்த்தனைகள் இருக்கும்போது கூட இந்த விபத்துக்கள் நடக்கும், நம்ம மேலோட்டமா பார்த்தா தெரியாது. ஓகேங்களா? அதே மாதிரி எட்டாம் அதிபதி ஆறாம் அதிபதி பிளஸ் லக்னாதிபதி பன்னெண்டாம் அதிபதி இவங்களுடைய தசாபுத்திகள் சம்பந்தப்பட்டு பாதகாதிபதியும் சம்பந்தப்பட்டு லக்னாதிபதி 6, 8, 12 மறைஞ்சிருக்கும் போது அல்லது பாதகத்துல இருக்கும் போது பெரிய அளவுக்கு விபத்து வந்து அவங்களுக்கு பெரிய காயத்தையும் பெரிய அளவுக்கு பண இழப்பையும் ஏற்படுத்தக்கூடிய ஒரு தசையா இருக்கு. சோ இப்போ வந்துட்டு ஒரு உதாரணத்துக்கு ஒரு ஜாதகம் தொடர்ந்து வந்துட்டு அவங்களுக்கு 4 டைம் accident ஆயிருக்கு. அவங்களுக்கு எதனால அந்த accident ஆச்சு, என்ன தசா புத்தி நடந்திருக்கு, அவங்களுக்கு கோச்சாரத்துல ராகு கேது அப்ப எப்படி சம்பந்தப்பட்டிருக்கு, பிளஸ் வந்து லக்னாதிபதி அப்ப எந்த நிலையில இருந்திருக்காரு அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். நமக்கு தெரிஞ்ச நபர் தான் ஒருத்தர், ஒரு ஜாதகர் வந்துட்டு ரிஷப லக்னம், லக்னாதிபதி சுக்கிரன். சுக்கிரன் வந்து பாத்தீங்கன்னா 3ல மறைஞ்சிருக்காரு.
ஓகேங்களா? கூட குரு சம்பந்தப்பட்டிருக்காரு, குரு உச்சம். ஓகேங்களா? அவயோகி வந்து செவ்வாய், செவ்வாயும் கூட சம்பந்தப்பட்டிருக்காரு. லக்னாதிபதியோட அவயோகியும் சம்பந்தப்பட்டிருக்காரு, மாரகாதிபதியும் சம்பந்தப்பட்டிருக்காரு. ஓகேங்களா? ரிஷப லக்னத்துக்கு 8ஆம் அதிபதி குரு. குரு வந்துட்டு இந்த இடத்துல 3ஆம் இடத்துல மறைஞ்சிருக்கு. இவர் வந்துட்டு குரு வந்து 8 குடையவர் பிளஸ் வந்து 11 குடையவர். சோ அப்படி இருக்கும்போது பணம் 11ல மாந்தியம் சம்பந்தப்பட்டிருக்கு பாருங்க. சோ வந்து பணம் கொடுக்கறதுல எந்த குறையுமே இருக்காது. உச்ச குரு கொடுக்க வேண்டிய பணத்தை மொத்தமா கொடுத்துருவாரு, பணத்துல எந்த குறைபாடுமே இருக்காது. ஆனா கண்டங்களும் விபத்துகளும் அடிக்கடி கொடுத்துக்கிட்டே இருப்பாரு. எப்ப கொடுப்பாரு அப்படின்னா குரு தசை நடக்கும் போது அல்லது குரு புத்தி நடக்கும் போது. ஓகேங்களா? இப்போ ஒரு இந்த ஜாதகர் வந்துட்டு என்ன தசாபுத்தி நடந்திருக்கு அப்படின்னு சொல்லி பார்ப்போம். இப்போ வந்து இவருக்கு சனி தசையில சனி புத்தி இப்போதைக்கு போயிட்டு இருக்கு. ஆனா இவருக்கு குரு தசை நடக்கும்போது தொடர்ந்து 3 தடவை வந்து இவருக்கு இந்த மாதிரி விபத்துகள் நடந்திருக்கு. எப்பப்பெல்லாம் அப்படின்னு பார்க்கும்போது லக்னாதிபதி 8ல போய் இருக்கும்போது, ஓகேங்களா, லக்னாதிபதி சுக்கிரன் இந்த இடத்துல வந்து 8ஆம் இடத்துல வந்து கூட வர ராகு சம்பந்தப்பட்டிருக்காரு. ராகு அப்படின்றது கனரக வாகனங்கள். சோ இவர் வந்து டிரைவரா இருக்காரு. டிரைவர்ன்றது செவ்வாய், செவ்வாயே அவயோகியா இருக்கு. இவர் பண்ணிட்டு இருக்க தொழில் வந்து டிரைவிங் தொழில். சோ இப்படி இருக்கும்போது அவயோகியை இவர் ஆட்டோமேட்டிக்கா ஆக்டிவேட் பண்ணிட்டு இருக்காரு. அதனாலதான் வந்து குரு தசையில குருவோட சம்பந்தப்படும் போது, செவ்வாய் சம்பந்தப்படும் போது இவருக்கு தொடர்ந்து விபத்துக்கள் நடந்திருக்கு. ஓகேங்களா? ஃபர்ஸ்ட் accident வந்து குரு தசையில குரு புத்தியில accident நடந்திருக்கு 2008 சம்திங்ல. ஓகேங்களா? ரெண்டாவது ஃபர்ஸ்ட் accident, ஒரு நிமிஷம். லக்னாதிபதி பாதகத்துல இருக்காரு. ஓகேங்களா? ஃபர்ஸ்ட் accident வந்து லக்னாதிபதி பாதகத்துல இருக்காரு இந்த இடத்துல. ஓகேங்களா? மகரத்துல லக்னா சுக்கிரன் வந்து இருக்கும்போது இது மாதிரி சுச்சுவேஷன் accident ஆயிருக்கு. அப்போ வந்து 12ல கேது போயிட்டு இருந்திருக்கு. ராகு வந்துட்டு 6ல போயிட்டு இருக்கு. ராகு 6ல போயிட்டு இருக்கு. இந்த டயத்துல வந்து ஃபர்ஸ்ட் accident நடந்திருக்கு. ரெண்டாவது பாத்தீங்கன்னா ரெண்டாவது திரும்பவும் ஒரு accident நடந்திருக்கு. அப்போ வந்து சந்திரன் வந்து 8ல, சந்திரன் 8ல இருந்திருக்கு. லக்னாதிபதி வந்து இந்த இடத்துல இருக்கு, 7ல சம்பந்தப்பட்டிருக்கு, 7ஆம் இடத்துல சம்பந்தப்பட்டிருக்கு. முதல் ஆக்சிடென்ட்ல வந்து கால் சுத்தமா போயிடுச்சு. அது வந்து ஆப்ரேஷன் பண்ணி பிளேட் வைக்கிற சுச்சுவேஷன் கொண்டு வந்துச்சு. ஆனா ரெண்டாவது ஆக்சிடென்ட்ல லக்னாதிபதி 7ல இருந்திருக்காரு. லக்னாதிபதி கெடாததுனால பெரிய அளவுக்கு accident கிடையாது. accident நடந்தது, ஆனா பெரிய அளவுக்கு நஷ்டத்தையும் கொடுக்கல, உடல் அளவுல பாதிப்பையும் கொடுக்காம இருந்திருக்கு. அப்ப வந்து பாத்தீங்கன்னா இவருக்கு லக்னாதிபதி 7ல ராகு வந்துட்டு 4ல ராகு பிளஸ் வந்துட்டு 10ல வந்து கேது போயிட்டு இருந்திருக்கு. ஓகேங்களா? செவ்வாய் வந்து பாதகத்துல போயிட்டு இருக்கு. இதே மாதிரி டயத்துல செகண்ட் accident நடந்திருக்கு. மூணாவது ஆக்சிடென்ட்ல ஆல்ரெடி 8ஆம் அதிபதி இந்த இடத்துல இருக்காரு, 3ல மறைஞ்சிருக்காரு. அதே இடத்துக்கு ராகு வந்து கோச்சார ராகு வந்து இது மேல வராரு. அதாவது கடகத்துக்கு மேல குரு மேல ராகு வரும்போது திரும்பவும் ஒரு விபத்து நடக்குது. ஓகேங்களா? குரு மேல ராகு. அப்போ லக்னாதிபதி வந்து பாத்தீங்கன்னாக்கா 3ல மறைஞ்சிருக்காரு. லக்னாதிபதி 8ஆம் அதிபதி சேர்ந்து 3ஆம் இடத்துல இருக்காரு, கூட ராகு சம்பந்தப்படுறாரு. இப்போ ஒரு விபத்து நடக்குது. ஓகேங்களா? நான்காவது திரும்ப ஒரு accident நடக்குது. அந்த நான்காவது ஆக்சிடென்ட்ல லக்னாதிபதி 12ஆம் இடத்துல இருக்காரு. லக்னாதிபதி 12ல இருந்து மறைஞ்சிட்டாருங்களா? சோ இந்த வாட்டி accident கொஞ்சம் பயங்கர செலவு கொடுத்துருச்சு. ஏன்னா லக்னாதிபதி விரயத்துக்கு போயிட்டாரு. சோ விரயத்துக்கு போகும்போது இவருக்கு வந்து உடல்ல வந்துட்டு காயம் அப்படின்றது குறைவா இருந்தாலும் வாகனத்துல நிறைய செலவாயிடுச்சு. பிளஸ் வந்து பணத்தால நிறைய உடல்ல சிறு காயம், பெரிய அளவுக்கு இழப்பு, இந்த மாதிரி ஒரு சம்பவம் ஏற்பட்டிருக்கு. காரணம் லக்னாதிபதி 12ல மறைஞ்சு கேது வந்து பாத்தீங்கன்னாக்கா இந்த இடத்துல போயிட்டு இருக்காரு. ஓகேங்களா? 8ல கேது, ராகு கேது சம்பந்தப்படாம எட்டாம் அதிபதியோடயோ அல்லது 8லயோ ராகு கேது சம்பந்தப்படாம மேக்சிமம் accident நடக்காது. ஓகேங்களா? First point. அதே மாதிரி நான் ஆரம்பத்திலேயே சொல்லியிருக்கேன், கோச்சார ராகு கேது வச்சுதான் தசாபத்தி நடக்கிறது. அவங்களுக்கு என்ன மாதிரி தசாபத்தியோ அது கூட கோச்சார ராகு கேது சேரும்போது இவங்களுக்கு வந்து விபத்து வந்து கன்ஃபார்ம் ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு இவங்களுக்கு குரு தசை குரு புத்தியில ஃபர்ஸ்ட், அதுக்கப்புறம் வந்துட்டு செகண்ட் accident வந்து குரு தசையில சூரியன் புத்தி நடந்திருக்கு. மூணாவது accident வந்து குரு தசையில சந்திரன் புத்தி. நாலாவது accident வந்து குரு தசையில செவ்வாய் புத்தி. ஓகேங்களா? இதுல முக்கியமான விஷயம் என்னன்னு பாத்தீங்கன்னா, செவ்வாய் வந்து இவருக்கு அவயோகி. செவ்வாயுடைய தொழில் தான் இவரு எடுத்து செஞ்சுக்கிட்டு இருக்காரு. கனரக வாகனம் அப்படின்றது வந்து ராகு, இவர் கனரக வாகனம் தான் ஓட்டிக்கிட்டு இருக்காரு. அந்த கனரகத்துக்கு உரிய கிரகம் அப்படின்னு பார்க்கும்போது ராகு வருது. ராகு வந்து 8ஆம் இடத்துல சம்பந்தப்பட்டிருக்கு. இவர் எப்பெல்லாம் கனரக வாகனம் எடுத்துட்டு போயிருக்காரோ அந்த டயத்துல கரெக்டா இவருக்கு accident நடந்திருக்கு. ஓகேங்களா? இந்த மாதிரி ஒரு ஜாதகம் இருக்கும்போது இவங்க என்ன பண்ணணும் அப்படின்னா, ஃபர்ஸ்ட் வந்துட்டு அவயோகியுடைய தொழில் ஃபர்ஸ்ட் செய்ய வேண்டாம். ஃபர்ஸ்ட் அதை அவாய்ட் பண்ணுங்க. இல்ல நான் அவயோகியோட தொழில் தான் செஞ்சுக்கிட்டு இருக்கேன், எனக்கு அதுதான் ஃபிக்ஸ் ஆயிடுச்சு அப்படின்னா உங்களால முடிஞ்ச உதவி, உங்களுக்கு அவயோகி இப்போ செவ்வாயா இவருக்கு வருது, சோ வருஷத்துக்கு ஒரு டைம் பிளட் டொனேட் பண்ணிடலாம். ஓகேங்களா? பீட்ரூட்ல சாதம் செஞ்சு தானம் கொடுக்கலாம் நோயாளிகளுக்கு. அதே மாதிரி நோயாளிகளுக்கு மாதுளம்பழம் வந்து ஜூஸ் வாங்கி தானம் கொடுக்கலாம். இந்த மாதிரி உங்களுடைய அவயோகி தொழிலை தான் நீங்க செஞ்சுட்டு இருக்கீங்க, எனக்கு அதுதான் செட் ஆயிடுச்சு அப்படின்னா இந்த மாதிரி பொருட்களை நீங்க தானம் கொடுக்கும்போது நீங்க இந்த மாதிரி விபத்துக்கள்ல இருந்து தப்பிக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. உங்களுக்கு சூரியன் அவயோகியா வருதா, ஃபர்ஸ்ட் நீங்க வந்துட்டு கோதுமையால ஆன உணவுப் பொருட்களை தானமா கொடுங்க. செவ்வாய் அவயோகியா வருதா, செவ்வாய் அவயோகியா வரும்போது நீங்க வந்து பிளட் டொனேட் பண்ணுங்க. சந்திரன் அவயோகியா வருதா, ஃபுட்டு மட்டும் தானம் வாங்கி கொடுங்க. கூட தண்ணி பாட்டிலும் சேர்த்து கொடுங்க. எப்பவுமே ஒரு பொருள் தானம் கொடுக்குறீங்க அப்படின்னா கூட தண்ணியும் சேர்த்து தானம் கொடுங்க. அப்பதான் உங்களுக்கு முழு பலன் கிடைக்கும். புதன் வந்து அவயோகியா வருதா, புதன் வரும்போது படிக்கிற பிள்ளைங்களுக்கு வந்து நீங்க நிறைய புக்ஸ், நோட்ஸ், இந்த மாதிரி அவங்களுக்கு தேவையான பொருட்கள் இதெல்லாம் குழந்தைங்களுக்கு வாங்கி கொடுக்கலாம். குரு அவயோகியா வரும்போது குருமார்களுக்கு எல்லோ கலர்ல ட்ரெஸ் எடுத்து கொடுக்கலாம். குருமார்கள்ட்ட ஆசீர்வாதம் வாங்கலாம். யானைக்கு தீனி வாங்கி கொடுக்கலாம். அதே மாதிரி சனி வந்து உங்களுக்கு சனிதான் முக்கியமான ஒரு முக்கிய காரணம். ராகு கேது மாதிரி accident டுக்கு முக்கிய காரணம் ஏழரை சனியில மேக்சிமம் எல்லாருக்குமே காலில் ஃபிராக்சர் வரும். இந்த மாதிரி டயத்துல இவங்க என்ன பண்ணணும் அப்படின்னா, இதே மாதிரி பாதிக்கப்பட்டவங்களுக்கு ஸ்டிக்கு வாங்கி தானமா கொடுங்க. இரும்பால ஆன ஸ்டிக்கு வாங்கி நீங்க தானம் கொடுக்கலாம். வயசாயிட்டு ரொம்ப முதிர்ந்த நிலையில இருக்காங்க இல்லையா, அந்த மாதிரி வயதானவங்களுக்கு வந்து உணவு தானம் கொடுக்கலாம். அவங்க நடக்க முடியாம இருக்கவங்களுக்கு நீங்க ஏதாவது அவங்களுக்கு மருத்துவ பொருட்கள் ஏதாவது தானம் வாங்கி கொடுக்கலாம். ஸ்டிக்கு ஏதாவது வாங்கி கொடுக்கலாம் வயசானவங்களுக்கு. இப்போ வந்து அதே மாதிரி ராகு கேது வந்துட்டு நீங்க அதே மாதிரி ராகுனா வந்து உளுந்து வடை அந்த மாதிரி தானம் கொடுக்கலாம். கேது அப்படின்னும் போது கொள்ளு ரசம் அந்த மாதிரி வச்சு தானமா கொடுக்கலாம். கொள்ளு அவிச்சு விநாயகர் கோயிலையோ அல்லது ஜீவசமாதி வழிபாடு பண்றது, ஜீவசமாதி கோவில்ல எடுத்துட்டு போயிட்டு கொடுக்கறது, இந்த மாதிரி தொடர்ந்து நீங்க பண்ணிட்டு வரும்போது உங்களுடைய அவயோகியம் வந்து நீங்க அவயோகத்தை அது கொடுக்கறத தடுக்க முடியும். ஓகேங்களா? Thank you so much. நன்றி, வணக்கம்.